2025ஆம் ஆண்டு தொடங்கி இதுவரை மட்டும் தமிழ்நாட்டில் 8 பேர் நாய்க்கடியால் உயிரிழந்துள்ளனர். 1.5 லட்சம் பேர் நாய்க்கடியால் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றுள்ளனர் என்கின்றன தரவுகள். நாய்க்கடியால் ஏற்படும் ராபிஸை 2024ஆம் ஆண்டு குறிப்பிடத்தகுந்த சுகாதார பிரச்சனையாக அறிவித்திருந்த மத்திய சுகாதாரத்துறை இயக்குநரகம் தற்போதோ பொதுமக்களுக்கான அச்சுறுத்தலாக குறிப்பிட்டுள்ளது. அரசு பொது மருத்துவமனைகளில் மலேரியா, டெங்கு, காலரா, சாலை விபத்துகளை விட நாய்க்கடிக்குத்தான் அதிக அளவில் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். 2024இல் நாய்க்கடிக்கு 23 பேர் உயிரிழந்த நிலையில் 4.80 லட்சம் பேர் நாய்க்கடியால் சிகிச்சை பெற்றனர். 2023இல் நாய்க்கடியால் 18 பேர் உயிரிழந்த நிலையில் 4.41 லட்சம் பேர் நாய்க்கடியால் சிகிச்சை பெற்றனர். இது அரசு மருத்துவமனைகளின் நிலைதான். தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றவர்களின் விவரங்கள் இல்லை. அரசு மருத்துவமனைகளில் தடுப்பூசி பெற்றவர்களின் எண்ணிக்கையும் 50 விழுக்காடு அதிகரித்துள்ளது. 2021-22இல் 9.32 லட்சம் வயல்கள் பயன்படுத்தப்பட்ட நிலையில் 2024-25இல் 13.72 லட்சம் வயல்களாக அதிகரித்துள்ளது. 10 மில்லி கொண்ட ஒரு வயல் 5 டோஸ்கள் செலுத்தப்பட வேண்டிய நிலையில் தமிழக அரசு மருத்துவ சேவைகள் கார்ப்பரேஷன் 179 ரூபாய் என்ற செலவில் இவற்றை வாங்கி அரசு மருத்துவமனைகளில் பயன்படுத்தி வருகிறது. நாய் கடித்த பின் தடுப்பூசி எடுக்காமலோ முழுமையாக 5 டோஸ்கள் எடுக்காமலோ விட்டு இறப்பவர்கள் அதிகம் என்பதால் இது குறித்த விழிப்புணர்வும் அவசியமாக உள்ளது.
வணக்கம் மக்களே. தெருக்கு தெரு இந்த தெருநாய்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகுது அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன்னா குறைந்தது ஒரு தெருவில் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 நாய்கள் இருக்குது. இதுலேயும் சமூக ஆர்வலர்கள், விலங்கு நல ஆர்வலர்கள் அப்படிங்கிற பேரில் அந்த நாய்களுக்கு வந்து சோறு வைக்கிறதும் அவங்கள வந்து ஆதரிக்கிறேங்கிற பேரில் பண்ணுறதும் எல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டாம்னு சொல்கிறேன். பட் அந்த தெரு நாய்கள் வந்து பொதுமக்களை தாக்கும் போது அந்த சமூக நல ஆர்வலர்களும் அந்த விலங்கு நல ஆர்வலர்களும் காணாமல் போயிடறாங்க. அப்போ நம்ம யார்கிட்ட போய் முறையிடுறது? ஏன்னா அவங்க தான் அதற்கு உணவு வைத்து பாதுகாக்கிறாங்க. ஆனால் ஒரு தெருநாய் ஒரு பொதுமக்களையோ ஒரு சிறுவனையோ ஒரு சிறுமியையோ கடிக்கும்போது இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் அப்படிங்கிறவங்க வந்து காணாமல் போயிடறாங்க. ஏன் நான் இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெருநாய்களுடைய பிரச்சனை அவங்களுடைய ஆதிக்கம் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அதாவது சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,80,000 தெருநாய்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கை எடுத்திருக்காங்க. மேலும் இந்தியாவில் 2024 வந்து கிட்டத்தட்ட 22 லட்சம் பேர் வந்து தெருநாய்க்கடிகளால் வந்து தெருநாய்களால் கடிக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க, தெருநாய்களால் கடிக்கப்பட்டிருக்கு. இதனால் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை செய்ய முடியாமல் போட்டிருக்காங்க. பல பேர் வந்து இறந்துருக்காங்க. 2024 மட்டும் கிட்டத்தட்ட 54 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. ஸோ இப்படி தெருநாய்களுடைய ஆதிக்கம் அதிகரித்து கொண்டே போகுது, தெருநாய்களுடைய அட்டகாசங்களும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதுவும் குறிப்பாக இந்த தாக்குதலில், அதாவது அதிகபட்சமான அளவுக்கு தாக்குதலுக்குள்ளாத யாருன்னு பார்த்தீங்கன்னா சிறுவர் சிறுமி. அதுவும் குறிப்பாக 15 வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் தான் இந்த தெருநாய்க்கடியால் மிகப்பெரிய அளவில் அவதிக்குள்ளாகிறாங்க. அவங்களால பள்ளிக்கு செல்ல முடியல. அதுக்கப்புறம் அந்த ரேபிஸ் தொற்று ஏற்பட்டு மூளையிலெல்லாம் பாதிப்பு ஏற்படுது. ஸோ இப்படி இந்த தெருநாய்களுடைய அட்டகாசத்தை யார் கட்டுப்படுத்த போகிறார்? மாநகராட்சி வந்து மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு இருக்குது. அன்றாட நம்ம டிவி சேனல்களில் இந்த தெருநாய்க்கடிகளை பற்றி, அதுவும் குறிப்பாக குழந்தைகள் கடிபடுவதை பற்றி செய்தியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் விவாதிக்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தெருக்கு தெரு கிட்டத்தட்ட 15லேருந்து 12 நாய் குறையாமல் இருக்கும். ஒரு டஜன் நாய் வந்து தெருக்கு தெரு கண்டிப்பாக இருக்குது தெருநாய். இந்த தெருநாய்களை வந்து நம்ம முற்றிலும் அழிக்கணும், அந்த தெருநாய்களெல்லாம் ஊசி போட்டு கொல்லுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லலை. முந்திலாம் வந்து பார்த்திங்கன்னா 1995, 98, 2000 காலகட்டத்திலலாம் டெண்டர் விடுவாங்க. டெண்டர் விட்டு அந்த நாய்களை வந்து ஒரு குறிப்பிட்ட நகரத்திலேருந்து ஒரு அதை பிடிக்கிறதுக்கு உண்டான நபர்கள் வந்து அந்த நாய்களை பிடித்து ஊசி போட்டு கொன்றுவாங்க. இதெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்கேன், இதெல்லாம் நடந்தது. ஆனால் தற்போது இந்த விலங்கு நல ஆர்வலர்களுடைய ஆர்வம், அவர்களுடைய எச்சரிக்கை காரணமாக இப்போது நாய்கள்லாம் கொல்லப்படுவதில்லை. அதுகளை பிடித்து அரசாங்கம் வந்து மாநகராட்சியோ மாநில அரசோ அதற்கு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி அவங்க இனப்பெருக்கத்தை தடை பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இந்த தெருநாய்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டே போகுது. ஏன்னா இதை நம்ம வந்து அரசையுமே வந்து நம்ம முழுமையாக ஒரு காரணம் சொல்லிட முடியாது. அரசு வந்து சரியாக செயல்படலை, மாநகராட்சி சரியாக செயல்படலைன்னு நம்ம குற்றம் சொல்லலை. பட் ஆனால் மாநகராட்சி செய்யுது, அவங்களுக்கு நிதி சிக்கல் இருக்குது, ஆள் பற்றாக்குறை இருக்குது, பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது. பட் இதை வந்து ஒரு குழுவாக இணைந்து தான் நம்ம வந்து செயல்படுத்த முடியும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். மாநில அரசு, மாநகராட்சி, அந்தந்த பகுதியில் நகரப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு குழுவாக இணைந்து தான் நம்ம இதை வந்து செயல்படுத்த முடியும். 2024 மட்டும் கிட்டத்தட்ட 22 லட்சம் பேர் இந்தியாவில் வந்து நாய்க்கடிக்கு, அதுவும் குறிப்பாக தெருநாய்க்கடியால் அவதிப்பட்டிருக்காங்க, கடி வாங்கியிருக்காங்க. இந்த 22 லட்சம் பேரில் கிட்டத்தட்ட அளவுக்கு அதிகமாக 4ல் 1 பங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15 வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமியர்கள் தான். இவங்க தான் மிகப்பெரிய அளவில் தெருநாய்க்கடியால் கடி வாங்கியிருக்காங்க, தெருநாய்களால் கடி வாங்கப்பட்டு அவதிக்குள்ளாயிருக்காங்க. ஸோ இந்த தெருநாய் வந்து கடித்த உடனே என்ன பண்ணுவோம், நம்ம அந்த காலத்துலலாம் வந்து சோற்றுல உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்போல்லாம் வந்து நவீன சிகிச்சைகள் வந்துருச்சு, மருத்துவமனையில் சென்று நம்ம வந்து ஊசி போட்டு நம்மளை காத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த ரேபிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கக்கூடிய ஒரு நாய் வெறி பிடித்து கடிச்சிட்டுன்னா அந்த நாயால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கம், அந்த வெறி நாய் கடியால் ஏற்படக்கூடிய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூளையில் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் வந்து மூளையில் இந்த ரேபிஸ் கிருமி வந்து மூளையை தாக்கும். அதனால் வந்து அவங்களுடைய வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை கூட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நான் என்னுடைய பகுதியிலே நான் பார்ப்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெரு இருந்தால் அங்கே சில பேர் இந்த தெருநாய்களுக்கு தனியாக சோறு பொங்கி தட்டி கூப்பிட்டு அதுக்கு சோறு போடுறாங்க. பட் அதே தெருநாய் அங்கே பகுதியில் ஒரு பைக்கில் ஒரு அம்மா வேகமாக போகுது, ஒரு பையன் வேகமாக போகிறான், ஒரு வயதான ஒருத்தர் வேகமாக போகிறாரோ நடந்து போகிறாரோ, அவரை போய் கடிக்க போகுது. அப்போ அது யாருக்கு பொறுப்பு? நீங்கள் தான் அந்த உணவை வச்சு வளர்க்குறீங்க, நீங்கள் தான் ஆதரவு கொடுக்குறீங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்கெல்லாம் இல்லாமல் போயிடறாங்க. அப்போ நம்ம அவங்கள என்ன செய்ய முடியும்? இப்போ நீங்கள் அதை பாதுகாக்கணுங்கும் போது அந்த நாய் வந்து மற்றவர்களை வந்து கடிக்கும் போது அதுக்கு நீங்களும் அதுக்கு பொறுப்பு எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ அந்த விதத்தில் நீங்கள் உணவு கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை. பட் இந்த மாதிரியான நாய்களெல்லாம் நீங்கள் வந்து கண்டறியணும். பட் இந்த மாதிரியே நம்ம வந்து கொடுக்க வேண்டாம்னு நம்ம சொல்லலை, அந்த அர்த்தத்துலேயும் சொல்லலை. பட் தெருநாய்களை பராமரிப்பவர்கள் ஒரு அல்டிமேட் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு ரெஸ்பான்ஸாக அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த நாய் மீது இருக்கக்கூடிய அக்கறை ஈடுபாடுல தான் நீங்கள் அதுக்கு உணவெல்லாம் கொடுக்குறீங்க. பட் ஆனால் அது மற்றவர்களை தாக்கும்போது, கடிக்கும்போது, சிறுவர் சிறுமிகளை கடிக்கும்போது மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து துன்பத்துக்குள்ளாங்க, அவங்க பெற்றோர்கள்லாம் எவ்வளோ அவதிப்படுறாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் மாநகராட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா 1300 ARV என்று சொல்லக்கூடிய ஆன்டி ரேபிஸ் வைரஸ் அந்த நோய் தடுப்பு ஊசியை வந்து நாய்களுக்கு செலுத்துகிறாங்க. ARVயை வந்து நாய்களுக்கு செலுத்துகிறாங்க. ARV ப்ரோக்ராம்னே வந்து மாநகராட்சியிலேருந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாதமும் குறைந்தது 1300 நாய்களுக்கு இந்த ஆன்டி ரேபிஸ் தடுப்பூசி டோசஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை வந்து டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்தில் இருக்கக்கூடிய டாக்டர் TS செல்வநாயகங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வந்து ஹிந்து பத்திரிகையை கொடுத்துருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாய்க்கடி, தெருநாய்க்கடி அப்படிங்கிறதுல மராட்டியத்துக்கு அடுத்த இடத்துல இருக்குது, ரெண்டாவது இடத்துல தமிழகம் இருக்குது. ஸோ இதுவுமே இந்த ஒரு கவலைக்குரிய அம்சமாக பார்க்கும்பொழுது மிகப்பெரிய அளவில் நாய்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சுட்டு போகுது. அதாவது மிகப்பெரிய அளவில் இந்த தெருநாய்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே போகுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த விலங்கு நல ஆர்வலர்கள், இந்த ப்ளூ கிராஸ் சொசைட்டியில் இருக்கிறவங்கெல்லாம் குறிப்பாக இந்த மக்களை கடிக்கக்கூடிய நாய்கள், தெருநாய்களெல்லாம் அவங்க வந்து பிடிச்சிட்டு போய் அதுக்கு உண்டான ஒரு மறுவாழ்வோ இல்லை அதை என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. பட் ஆனால் வீணாக இந்த சிறுவர் சிறுமிகள், அவங்க பெரியவர்கள்லாம் கடிபடும் போது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த சிறுவர் சிறுமிகளை கூட விட்டுருங்க, இந்த வயதானவர்களை கடிச்சிட்டுனா அவங்க படக்கூடிய பாடு இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ, ஏற்கனவே அவங்க ஊனி ஊனி தான் போவாங்க, சிலவங்க கம்பு வச்சு ரோட்டில் நடந்து போவாங்க. ஸோ அதையெல்லாம் பார்த்து இந்த நாய்கள் வந்து மிரண்டு நம்மளை தான் அடிக்க வர்றானான்னு சொல்லிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அன்றாட ஒரு நிகழ்வாக இருக்குது நிகழ்ச்சியில், டிவி சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சியில் இது ஒரு அன்றாட செய்தியாக இருக்குது. குழந்தைகள்லாம் சில இடங்களில் நாய்கள் கவிக்கொண்டு போய் செல்றதெல்லாம் பார்க்க பல்வேறு குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒரே வேண்டுகோள் என்ன அப்படின்னா, மாநில அரசும் மாநகராட்சியும் இணைந்து ஒரு திட்டத்தை உருவாக்கி பெரிய அளவில் நாய்களுடைய எண்ணிக்கை பெருகுவதை தடுக்கணும். மேலும் இந்த விலங்கு நல ஆர்வலர்கள், மற்றும் ப்ளூ கிராஸ் போன்ற அமைப்புகள்லாம் இந்த தெரு நாய்களுக்கு உணவளிக்கிறத அப்படிங்கிறத வந்து ஒரு கட்டுப்படுத்தணும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி போடுறது, சாப்பாடை பொங்கி போடுறது. ஸோ அப்படிங்கும்போது இந்த நாய்களோட எண்ணிக்கை வந்து அங்கே அதிகரிக்குது. இதனால் அங்கே பகுதியில் வசிப்பவர்களுடைய அச்சத்துக்குள்ளாகிறாங்க, மிகப்பெரிய அளவு அச்சத்துக்குள்ளாகிறாங்க. அவங்க வந்து பைக்கில் போக முடியல. ஒரு பைக்கில் கொஞ்சம் வேகமாக போனால் நாய் தொடர்றதுக்கு ஏன்னா நம்மளே கடிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இருக்குது. ஸோ இதையெல்லாம் அந்த விலங்கு நல ஆர்வலம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களும் வந்து என்ன திங்க் பண்ணுறாங்க, யோசிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சு செயல்பட்டால் இந்த பிரச்சனைக்கு நாம் ஒரு குழுவாக விடையை கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.